ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ப்ரமோ வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். வீரா வந்து கண்மணியை வந்து ரொம்ப ஆவேசமாக உன் வேலையெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். கண்மணி வந்து வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ வந்து இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல வீரா. எதுக்கு வீரா நீ இங்கே வந்த? அந்த மாறனை ஏற்றுக்கிட்டு நீ வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வீரா வந்து எதுவுமே சொல்லாமல் உட்காந்துருக்காங்க. வீரா, நீ வந்து செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பாக இருக்குது. நீ வந்து நம்ம அண்ணனுக்கு துரோகம் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து வீரா வந்து சும்மா இரு கண்மணி, நீ வந்து உன்னோட வேலையெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? உன்னோட சதித்திட்டம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கண்மணி. நீ வந்து இந்த குடும்பத்தை வந்து பழிவாங்க தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு தெரிஞ்சிருச்சா? ஆமாம், நான் அதுக்கு தான் வந்தேன். என் அண்ணனையும் சரி இந்த ராஜேஷையும் கொலை பண்ணவன் இந்த மாறன். இவனை வந்து நான் வந்து ஒரு பைத்தியம் பிடிச்சி அலைய வைக்காமல் இந்த குடும்பத்தையும் சின்ன பின்னமாக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட வீரா வந்து ரொம்ப கோவமாயி, இங்கே பாரு கண்மணி, உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத. உனக்கு வந்து ராகவன் மாமா ரொம்ப நல்லவர், நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நீ வந்து உன் வாழ்க்கையை வந்து நல்லா வாழ்கிற வழியை மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜேஷ் அம்மா வந்து நம்ம வந்து ஒரு ஆசிரமத்தில் வந்து சேர்த்துட்றலாம், நீ வந்து அவங்கள வந்து பேச்செல்லாம் கேட்டு நீ வந்து தப்பான எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இல்லை வீரா, நான் வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்கி இங்கே உள்ள எல்லாரையுமே ஒரு நடுத்தெருவுக்கு நிற்க வைக்காமல் நான் விடமாட்டேன் பாரு. நம்மளை வந்து நம்ம அண்ணன் வளர்த்ததெல்லாம் நீ மறந்துட்டியா? நம்ம குடும்பம் எப்படி இருந்த குடும்பத்தை இவங்க சின்ன பின்னமாக்கிட்டாம இவங்களை வந்து நான் எப்படி சும்மா விட முடியும்? நான் என்ன ஆனாலும் சரி இந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணாமல் நான் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வீரா வந்து, நான் வரத்துக்கு காரணமே நீ தான், உன்னால தான் இங்கே நான் வந்தேன். நீ என்ன வேலை பண்ணுறேன்னு எனக்கு தெரியாதா என்ன? திரும்பவும் சொல்கிறேன் கண்மணி, நீ வந்து ராகவன் மாமாவோட வந்து நல்லபடியாக வாழு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து உன்னை நல்லவளாக மாற்றி இந்த குடும்பத்தில் வாழ வைக்க தான் வந்திருக்கேன். அதுக்கு வந்து நான் வந்து இப்போ உனக்கு சமமான ஆளாக தான் இருக்கேன். நான் வந்து சின்ன மருமக, நானும் இந்த குடும்பத்தில் ஒரு ஆள், முடிவெடுக்கிற உரிமை அதிகாரம் எல்லாமே எனக்கும் இருக்குது. நீ என்ன பாரு, நான் உன்னை மாற்றி காட்டுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சவால் விடுறாங்க வீரா. பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கண்மணியும் சவால் விடுறாங்க. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.